பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா.
மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகரண விளம்பித சூத்ர வாமன ரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம். ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அஸ்ட்ராலஜர் டாக்டர் சுவாமி ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் சக்தி சுவாமி ஆகிய நானும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் ஆஸ்ட்ரோ KS Iyengar அவர்களும் சனி வக்கர பெயர்ச்சி பலன்களை பார்ப்பதற்காக வந்திருக்கின்றோம்.
இப்போ நாம் பார்க்க போகிறது சனி பகவானுடைய வக்ர பலன். சனி பகவான் நின்ற இடத்துலேருந்து அஞ்சாம் இடத்துல சூரிய பகவான் வர்றது அப்படின்றது சனி வக்ர ஆரம்பம். அது என்ன வக்ரம் அப்படின்னாக்க செயலற்ற தன்மைக்கு வரக்கூடியது அப்படின்னு பேர். அடுத்தது சரி, வக்ர நிவர்த்தி எப்போ அப்படின்னு பார்த்தோம்னாக்க சனி பகவான் நின்ற இடத்துலேருந்து சூரிய பகவான் ஒன்பதாம் இடத்திற்கு வரக்கூடியது அப்படின்றத பொறுத்தளவுக்கு சனி வக்ர நிவர்த்தி. அப்போ இந்த வக்ர நிவர்த்திக்கும் வக்ரத்துக்கும் என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்னு பார்ப்போம். நம்ம பொறுத்தளவுக்கு எப்பொழுதுமே எந்த கிரகத்துக்கும் ஈஸ்வர பட்டம் கொடுத்தது கிடையாது. சனீஸ்வர பகவானுக்கு மட்டும்தான் ஈஸ்வர பட்டம் கொடுத்துருக்குறாங்க. ஏன் அப்படின்னாக்க நியாயவான், சத்தியவான், தர்மவான், ஒவ்வொரு ஜோசியருக்கும் சரி ஒவ்வொரு உங்களுக்கும் சரி கர்மக்காரகன், நம்ம ஜீவனம் எப்படி போகணும் அப்படின்றத நிர்ணயம் பண்ணுறது சனி பகவான். அப்படியேற்பட்ட சனி பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பண்ண போறாருன்றதை நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி பார்த்தா சனியோடைய காரகத்துவம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க கர்மக்காரகன், தொழில்காரகன், அதே போல் ஆயுள்காரகன், இது எல்லாத்தையுமே இந்த சனி பகவானுக்கு உண்டு. அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் சனி பகவான் எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த இடத்த வச்சு நாம் பலன் சொல்ல போகிறோம். சரி சாமி, வக்ரத்துக்கு என்ன சொல்ல போகிறீங்க அப்படின்னு சொன்னாக்க செயலற்ற தன்மை. இப்போ மேஷ ராசி அப்படின்னு எடுத்தோம்னாக்க 11ஆம் இடத்துல இருக்கார். ஜோதிட சாஸ்திரத்தில் 11ஆம் இடம் அப்படின்றது லாபஸ்தானம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த லாபஸ்தானத்தில் உள்ள கர்மக்காரகனான சனி பகவான் வக்ரகதி ஆயிட்டாரு. வக்ரகதி ஆயிட்டாருன்னா செயலற்ற தன்மைக்கு வந்துட்டாரு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ இந்த லாபங்கள் குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அங்கே கூடவும் ராகு இருக்கார், அதனால் அவரும் சனியோட செய்வார். அப்போ இதே மாதிரி ஒவ்வொரு காரங்களுக்கும் உண்டு. சரி, சனி பகவானை பொறுத்தளவுக்கு என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்க எல்லாருக்குமே ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு பரிகாரம் உண்டு. சனி பகவானை பொறுத்தளவுக்கு பரிகாரம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு ஆலயம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒரு சில பேருக்கு அஷ்டமத்தில் சனி நடக்கும், ஒரு சில பேருக்கு அர்த்தாஷ்டம சனி நடக்கும், ஒருத்தருக்கு ஏழரை சனி நடக்கும். இந்த ஏழரை சனி நடக்கும்போது ஜென்மச்சனி, பாதச்சனி, விரயச்சனி அப்படின்னு 3 உண்டு. இப்போ அப்படியேற்பட்டவங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னாக்க விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அர்த்தாசிரம சனி, அதுக்கு அடுத்து கடகராசிக்காரங்களுக்கு பொறுத்த பக்கம் அஷ்டமத்தில் சனி, அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க கும்பராசிக்கு பொறுத்தளவுக்கு ஜென்மச்சனி, மகர ராசிக்கு பொறுத்தவங்களுக்கு விரயச்சனி, மீன ராசிக்கு பொறுத்தளவுக்கு பாதச்சனி. அப்போ இவங்க இந்த குறிப்பிட்ட நாட்களில் ஃப்ரீ ஆவாங்க. ஆமாம் சாமி, அது எந்த குறிப்பிட்ட நாள்லேருந்து அவர் வக்ரமாகறாரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்க 2/7/2025 பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த புதன்கிழமையில். அது என்ன தமிழ் தேதியில் அப்படின்னு பார்த்தோம்னாக்க ஆனி மாதத்தில் வருது 18ஆம் தேதிக்கு அவர் சனி வக்ரம் ஆகிறாரு. சரி, வக்ரம் நிவர்த்தி எப்போ ஆக போகிறாரு அப்படின்னு பார்த்தோம்னாக்க தமிழ் மாதத்தில் பார்த்தோம்னாக்க கார்த்திகை 1ஆம் தேதி. கார்த்திகை 1ஆம் தேதி அப்படின்றது ஆங்கில தேதி அப்படின்ற பொறுத்தளவுக்கு 17/11/2025 திங்கட்கிழமை. அப்போ இது சற்றேறக்குறைய பார்த்தோம்னாக்க 138 நாள். 138 நாள் அப்படின்னாக்க ஒரு மாதத்துக்கு சராசரியாக 30 நாள் வச்சாக்க 4 3 12, 120 ப்ளஸ் 18 நாள் சற்றேறக்குறைய இந்த 138 நாள் 4.5 மாதம் இந்த கடகராசிக்காரங்க, விருச்சிக ராசிக்காரங்க, கும்ப ராசிக்காரங்க, மகர ராசிக்காரங்க, அதே போல் மீன ராசிக்காரங்களுக்கு எல்லாருக்குமே ரிலாக்ஸ் ரிலாக்ஸ் ரிலாக்ஸ். சனி பகவானுடைய தன்மை அப்படின்றது அஷ்டமத்தில்னாக்க ஆட்டி படைச்சிருவார். சில தேவையற்ற அவமானங்கள், தேவையற்ற சங்கடங்கள் எல்லாத்தையுமே கொடுப்பாரு. அப்போ இந்த பிரீத்திங் பீரியடு டிசம்பர் 2023லேருந்து இந்த ராசிக்காரங்களுக்கு பொறுத்தளவுக்கு அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி, ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கு. இந்த சனி பகவான் விலகக்கூடிய காலகட்டம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு 6/3/2026. அப்போ நம்ம பார்க்கும்பொழுது அதுக்கப்புறம் பார்த்தா நவம்பருக்கு அப்புறம் டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, அதுக்கு அடுத்து 90 நாள் தான். அதே போல் சனி பகவானை பொறுத்தளவுக்கு கடந்த 2.5 வருஷமாக ஆட்டி படைச்சாலும் போகும்பொழுது கொடுத்துட்டு போவார். சனியை போல் கொடுப்பவரும் இல்லை, சனியை போல் கெடுப்பவரும் இல்லை. ஆனானப்பட்ட நல சக்கரவர்த்தியையே 7.5 வினாழிகை ஜலத்தில் வச்சு பார்த்தவர். அப்போ ஈஸ்வர பட்டம் எதுக்கு கொடுத்தாங்க? நியாயவான், தர்மவான். சரி, அவரை யாரால் கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தாக்க அவனுடைய தகப்பனான சூரியனாலையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. 2 கைபரால் தான் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஒன்று எம்பெருமான் விநாயகர், அடுத்தது எம்பெருமான் ஆஞ்சநேயர். இவங்க 2 பேரால் தான் கண்ட்ரோல் பண்ண முடியும். அப்போ இந்த 138 நாளும் எந்தெந்த ராசிக்கு என்னென்ன நற்பலன்கள், எந்தெந்த ராசிகள் கெடுபலன்கள், எந்தெந்த ராசிக்காரங்க பரிகாரங்கள் பண்ணணும். அதே போல் இந்த காயத்ரி மந்திரங்கள் இருக்குது, சனி காயத்ரி மந்திரம் இருக்குது. அதை நாங்கள் இதில் ஸ்டில்லில் கொடுக்குறோம். ஓம் காகத்வஜாய வித்மகி கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதியாத். மந்தக்காரகன், கால் ஊனமுற்றவர். அதனால் அவர் எப்போதுமே ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசி கிடக்கிறதுக்கு சற்றேறக்குறைய 2.5 வருஷம் ஆகும். அந்த எளிய பரிகாரங்கள் சொல்கிறோம். எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு எந்தெந்த கோயிலுக்கு போகணும்னு சொல்கிறோம். இது எல்லாத்தையுமே வரிசையாக பார்ப்போம். இப்போ ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாமா?
விருச்சிக ராசி நேயர்கள், விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம், கேட்டை நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்களும், அனுச நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்களும் இந்த நட்சத்திரக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். ஏற்கனவே விருச்சிக ராசிக்காரர்கள் 4ஆம் இடத்துல இருந்து அர்த்தாஷ்டம சனியாக இருந்து பல அவதிகள் நடந்துகிட்ருக்கிறது. இப்போவும் வந்து அங்கேயே 4ஆம் இடத்துல ராகுவும் வந்து இருக்கார். சனி வக்ர நிலை அடைகிறார். இந்த வக்ர நிலை அடைகிறதுனால தாயாருடைய உடல்நிலைகளை கவனமாக பார்த்துக்கிறங்க. உங்களுக்கும் வந்து உடல்நிலையும் பார்த்துக்கிறங்க. ஆக வண்டி வாகனத்தில் போகிற போதும் ரொம்ப கவனமாக இருங்க. இந்த வக்ரகதி அடைஞ்சிருக்கிற காலகட்டம் இந்த 138 நாளும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள். மேலும் வந்து ஒரு உங்களுடைய வீடு, வாசல், வண்டி, வாகனங்கள் இதுகளை வந்து புதுசாக வாங்கிறதுக்கெல்லாம் இப்போ வந்து முயற்சி எடுக்க வேண்டாம். பழைய இதுகளே பண்ணிக்கிறலாம். இந்த புதிய முயற்சிகள் வந்து இப்போ வந்து இந்த வீடை ரினாவேஷன் பண்ணுறது கொள்வது, கிரகப்பிரவேசம் பண்ணுறது, அதெல்லாம் இந்த காலகட்டங்களில் வச்சுருக்க வேண்டாம். அதே போல் வாங்கிறதும் வேண்டாம், கொடுக்கறதுக்கும் போக வேண்டாம். இதெல்லாம் வந்து சட்டத்திட்டங்களை ரொம்ப கவனமாக பார்த்துட்டு அது 1க்கு 2 தடவை பார்த்துட்டு சரியாக இருக்குதான்னு பார்த்துட்டு வேணால் வாங்கலாம். ஆக வாங்காமல் இருக்கிறதே நல்லது இந்த காலகட்டங்களில். ஆக வண்டி வாகனங்களில் போகிற போது எதவா போங்க. இதெல்லாம் வந்து இந்த வக்கரச்சனியினால் வரக்கூடிய விளைவுகளாக இருக்கும். அதனால் ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது. மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய ஆஸ்ட்ரோ KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்களேனால் 4ஆம் இடத்துல அர்த்தாஷ்டம சனி நடக்கிறது. அர்த்தாஷ்டம சனி வக்கரகதி அடைஞ்சால் ரொம்ப நல்லது தானே அப்படின்னா, உங்களுடைய சுகங்களுடைய பாதிப்புகள் நிச்சயமாக இருக்கும். புதுசாக வீடு வாங்குறீங்கன்னா அதில் லிட்டிகேஷன் இருக்கும், ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. உங்களுக்கு வந்து வீட்டில் அலங்கார பொருட்கள் மாற்றுறீங்க அப்படின்னா அதில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பார்த்தீங்களேனால் அதாவது மனசில் நிற்கவே நிற்காது, மைண்டு வந்து டிஸ்ட்ராக்ஷன் அதிகம். ஏன்னா 4ஆம் இடத்துல ராகுவோடு சேர்ந்த சனின்றதுனால கண்டிப்பாக மைண்டு டிஸ்ட்ராக்ஷன் ரொம்பவுமே அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். அது தவிர பார்த்தீங்களேனால் தாயின் உடல்நிலையில் நிச்சயமாக பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அலைச்சல் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஆன்மீக சுற்றுலா, அது தவிர வந்து வெளியில் போக வேண்டியிருக்கு. பணம் வந்து அவ்வளோ சீக்கிரம் வராது. கண்டிப்பாக உங்களுக்கு பண வரவுகள் வருவதாக இருந்தாலும் அலைச்சல் உங்களுடைய வயசுக்கு மீறின அலைச்சல் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போகிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்களேனால் 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகதி அடைகிறார். 3, 4 இந்த ரெண்டு ஸ்தானத்திற்கும் உண்டானவர் அவர் 4ஆம் இடத்துல வக்கரகதி அடைகிறார். இதனால் எழுத்து பணியில் இருக்கிறவங்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கும். அது தவிர காது சம்பந்தமான உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.
எலும்பு சம்பந்தமான அதை தவிர வந்து இது கழிவு பாதைகள் சம்பந்தமாக வரக்கூடிய உபாதைகளும் நிச்சயமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்களேனால் கண்டிப்பாக இந்த எழுத்து பணியில் இருக்கவங்கெல்லாம் ரொம்ப பொறுமையாக இருக்கிறது. அதே மாதிரி சமையல் கலை வல்லுநர்கள் அவங்க ரொம்ப பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா ஒரு சின்ன தவறும் வந்து பெரிய விஷயமாக மாறக்கூடிய வாய்ப்பு உண்டு. ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் ஜாகிரதையாக இருங்க. ஏன்னா பைசா போய் மாட்டிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். ரியல் எஸ்டேட்டில் வந்து உங்களுடைய சுகங்கள் போகும். ஏன்னா இந்த இடத்துல இடம் இருக்குன்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துக்கு போனீங்கன்னா இருக்காது, ஓனர் யார் இருப்பாங்கன்றது தெரியாது. அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பொறுமையாக இந்த 138 நாளை கடந்து செல்வது ரொம்பவும் நல்லது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரத்தில் இருக்கிறதுனாலையும் 4ஆம் இடத்துல ராகுவோடு சேர்ந்த சனி பகவானாக இருக்கிறதுனால அதீதமான ஆசைகளை உண்டு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பொறுமையாக அதை கடந்து போகிறது ரொம்பவுமே நல்லது. சரி, இந்த சனி பகவான் வக்கரகதியில் இருந்தாலும் அவருடைய பார்வைகள் எந்த அளவு இருக்கும் அப்படின்றதையும் பார்க்கணும். அதை தவிர பார்த்தாலேயானால் இந்த பார்வைகள் மூலியமாக என்ன ஏற்றங்கள் மாற்றங்கள் இருக்கும் அப்படின்றத வந்து நம்ம ஐயா ஹரிஹர சர்மா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க. சனி பகவான் நாலாம் இடத்துல இருக்கார். அதுக்கு பேர் அர்த்த ஆஷ்டம சனி. அஷ்டமம்னா 8, அர்த்தாஷ்டமம்னா 4. மாத்ரு உடம்புல உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தாய்க்கு உடலில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் பார்த்தா முட்டுக்காலுக்கு கீழே பாதத்துக்கு கிட்ட ப்ராப்ளங்கள், எலும்பு மஜ்ஜைகள் ப்ராப்ளம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எலும்பு தேய்மானம் வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக இந்த காலகட்டங்களில் இருக்கணும். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க சனி பகவானோட விசேஷ பார்வை 3ஆம் இடத்தை உங்களுடைய அதிபதியின் இன்னொரு இடமான மேஷத்தை பார்க்குறார். அது உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடம். வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற விருச்சிக ராசி என்பவர்களுக்கு வேலையில் பதட்டமும் குழப்பமும் அவப்பெயர்களும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. என்ன சாமி, ஒரு சில பேருக்கு வேலையே போகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. ஏன் அப்படின்னு கேட்டாக்க தேவையற்ற பயம் கலந்த பதட்டம், தேவையற்ற பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் ஒன்று சொல்ல அவங்க அதை தப்பாக புரிஞ்சிக்க மிஸ்கம்யூனிகேஷன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எப்பொழுதுமே மிஸ்கம்யூனிகேஷன் ஆகுது அப்படின்னா நம்மளுடைய லூஸ் டாக் இருந்தால் மிஸ்கம்யூனிகேஷன் ஆகும். அதனால் இந்த 138 நாளும் யாகா வாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லியிருக்கப்பட்டு வார்த்தையை விட்டால் அது பிரச்சனையில் முடிஞ்சிருமா? கண்டிப்பாக பிரச்சனையில் முடியும். அதனால் இந்த 138 நாளும் விருச்சிக ராசி என்பவர்கள் கண்டிப்பாக வாயடக்கத்தோடு இருக்கணும். அதே போல் செய்கின்ற வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு மேலே உள்ள அதிகாரியும் சரி கீழே உள்ளவங்களும் சரி ப்ராப்ளங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
சரி, அதுக்கு என்ன சாமி செய்யணும் அப்படின்னாக்க, ஓகே ஆமாம் இதே இது இருந்தால் போதும், பார்ப்போம் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாக்க, நீங்கள் நெக்லிஜென்ட் பண்ணினீங்க அப்படின்னா அதையே வச்சுட்டு உங்களை வேலையை விட்டு அனுப்பக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ 138 நாளும் வாயடக்கத்தோட ஆமாம் அப்படின்ட்டு போயிட்டோம்னா பிரச்சனையை தவிர்க்கலாம். சரி, அடுத்தது சனி பகவான் தான் நின்ற கும்பராசியிலிருந்து சத சப்தம பார்வையாக உங்களுடைய ராசியுடைய 10ஆம் வீட்டை பார்க்குறார். 10ஆம் இடம் அப்படின்றது ஜீவனஸ்தானம் அல்லது தொழில் ஸ்தானம். தொழில் பண்ணக்கூடிய இடத்துல குழப்பங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, இந்த தொழில் அப்படின்ற பொறுத்தளவுக்கு விருச்சிகம் அப்படின்றது அங்காரகன். அங்காரகன் அப்படின்னாலே ரியல் எஸ்டேட், மண் வாங்கி விற்கிறது, அதே போல் இடம் வாங்கி விற்கிறது, இதே மாதிரி தரகு வேலை செய்யக்கூடியவங்களுக்கு பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது எப்படி சாமி பிரச்சனை வரும் அப்படின்னா, நீங்கள் பார்க்கும்போது வேற ஒரு டாக்குமெண்ட்டும் வேற ஒரு இடத்தையும் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அந்த இடத்துல அரசு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது கவர்மெண்டோட இடமா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புறம்போக்கு இடமா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை பாட்டு முடிச்சுட்டு நல்ல ரேட்டு கிடைக்கும்னு சொல்லி அங்கே போயிட்டு அசிங்கங்களும் போலீஸ் வம்பு வழக்கு அரசு தொடர்புடைய பிரச்சனைகளும் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உண்டு. அதே போல் பார்த்தோம்னாக்க இந்த உணவு சம்மந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவங்க, உஷ்ண தொடர்புடைய தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு உஷ்ணத்தினால் ஏற்படுகின்ற சூடு கொப்பளங்கள், நெருப்பினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அத்தனையுமே வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இரும்பு, ரசாயனம், கெமிக்கல், பால், தண்ணீர் வியாபாரம் பண்ணக்கூடியவங்க, அதே போல் பதநீர் வியாபாரம் பண்ணக்கூடியவங்க, பால் பொருட்களான பன்னீர் இதெல்லாம் பண்ணக்கூடியவங்க, நெய் வியாபாரம் பண்ணக்கூடியவங்களுக்கு வியாபாரத்தில் இறக்கம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடந்த காலகட்டங்களில் ஓரளவுக்கு ஏற்றம் இருந்துச்சு. அப்போ இந்த ஏற்றமும் இறக்கம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. முதலீடுக்கே மோசமாகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அடுத்தது பார்த்தோம்னாக்க சனி பகவான் தன்னுடைய விசேஷ பார்வையாக உங்களுடைய ராசியே பார்க்குறார். என்ன சாமி ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில் என்னையே கடிக்கிறீங்களே அப்படின்னா அது நிதர்சனமான உண்மைதான். சனி பகவானை பொறுத்தளவுக்கு நின்ற இடத்தையும் பாழ் பண்ணுவார், பார்க்குற இடத்தையும் பாழ் பண்ணுவார். உங்களுக்கு உடல் ரீதியான தொந்தரவுகள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. காலபுருஷ தத்துவத்தின்படி விருச்சிகம் அப்படின்னாலே அடிவயிறு, பிறப்புறுப்பு, பின்னுறுப்பு, கழிவு பாதைகள், எலும்பு, மூட்டு, மஜ்ஜை, கிட்னி போன்ற பகுதிகளுக்கு, அதாவது இது எல்லாமே கழிவுகளை வெளியில் கொண்டு வர்றது. அப்போ அந்த கழிவு உறுப்புகளில் யூரினரி இன்ஃபெக்ஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் பார்த்தோம்னாக்கா பின்னுறுப்புகளில் இந்த இது மாதிரி, அதாவது இந்த வால்பாங்கள்ல, அது பேர் என்னன்னு சொல்லுவாங்க, பேர் டக்குன்னு எனக்கு வரமாட்டேங்குது, அது வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. அதாவது அதே போல் பார்த்தோம் அப்படின்னாக்கா எலும்பு முட்டுக்களில் தேய்மானம், வயசின் அடிப்படையில் தேய்மானங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒரு சில பேருக்கு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய வாய்ப்புகளும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
ஐயா, நீங்கள் இந்த குடல் வால் அப்பண்டிசைட்டிஸ் சொல்கிறீங்க.
அப்பண்டிஸ் வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அப்போ இந்த காலகட்டங்கள் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ரொம்ப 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 எச்சரிக்கையாக இருக்கணும்.
அப்போ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சி அதாகப்பட்டது 2/7/2025லேருந்து 17/11/2025 வரையிலும் அலர்ட் ஆறுமுகமாக இருக்கணும். அலர்ட்டாக இருந்தால் தப்பிக்கலாம். சரி சாமி, எல்லாத்தையும் சொல்லி எல்லாத்தையும் பயமுறுத்தி விட்டுட்டீங்க, அதுக்கு நீங்களே ஒரு தீர்வு சொல்லிங்களே, அந்த தீர்வையும் சொன்னீங்க அப்படின்னு சொன்னாக்க நான் அதை சொல்லியாவது தப்பிச்சுப்பேனே அப்படின்னு நினைக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த எளிய பரிகாரம் அதாவது எந்த இறைவன்கிட்ட சரணாகதி அடைஞ்சால் எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு சனீஸ்வர பகவானை பொறுத்தளவுக்கு சரணாகதி சரணாகதி சரணாகதி. எந்த தெய்வத்துக்கிட்ட எந்த கோயிலில் சரணாகதி அடைஞ்சால் வரப்போகிற பிரச்சனையும் வந்த பிரச்சனையும் சூரியனை கண்ட பனி போல் விளக்கும் அப்படின்றத டாக்டர் ஐயா சக்தி சோமையா அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக ரெண்டு பேருமே சொன்னீங்க ஐயா. இருந்த போதிலும் வந்து அர்த்தாஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனியாக இருந்தால் கூட பரவாயில்ல, அதுலேயும் வந்து வக்ரகதி அடைஞ்சிருக்கார். வக்ரகதி அடைஞ்சால் நல்லதை செய்யணும் அப்படின்னு நாங்கள் சொல்லணும். ஆனால் நல்லதை செய்ய முடியாதபடிக்கு அங்கேயும் ராகு பகவானும் சேர்ந்துருக்கிறதுனால பெரிய ஏமாற்றங்களாகி போயிடுச்சு. அப்போ இந்த ஏமாற்றத்தை எல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னு சொன்னால், இந்த கெடுபலன்களையெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் வந்து இதில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, மகாராஷ்டிரா மாநிலத்தில் பூனேலேருந்து கொஞ்சம் தூரத்தில் சிங்கனாப்பூர்னு ஒரு ஊர் இருக்குது.
சிக்னா
அங்கே சிங்கனாப்பூரில் சனி பகவான் இருக்கார். தனியே சனி பகவான் இருக்கார். அந்த சிங்கனாப்பூர் சனி பகவானை போய் அங்கே எண்ணெய் எந்த நேரமும் 24 மணி நேரமும் எண்ணெய் சொட்டு சொட்டாக வடிஞ்சிட்டே இருக்கும் அவருக்கு. சில நேரங்களில் நிறைய குபு குபுன்னு நல்லெண்ணெய் வரும். அந்த நல்லெண்ணெய் வாங்கி கொடுங்க, அர்ச்சனை பண்ணுங்க, ஒரு 8 தீபம் ஏற்றுங்க, இதெல்லாம் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு விமோச்சனம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக அதிகம். இதை மாத்திரம் பண்ணால் பத்தாது. சனீஸ்வர பகவானுக்கு தான தர்மங்கள் பண்ணுறவரை ரொம்ப பிடிக்கும். அப்போ தான தர்மங்களை நீங்கள் செய்தீங்கன்னாலே அவரால் வரக்கூடிய தீய பலன்களை வந்து அவர் குறைச்சிருவார். அப்போ தான தர்மங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து கூலி தொழிலாளிகள், ஏழை எளிய மக்கள், துப்புரவு தொழிலாளர்கள், இந்த கால் நொடம் கை வந்து நொடமாக இருக்கிறவங்க, இல்லைன்னா அங்கஹீனங்கள் உள்ளவர்கள், இவர்களுக்கெல்லாம் தான தர்மங்கள் பண்ணணும். இப்போ இதில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா பிரித்து பிரித்து பண்ணலாம். ஒரு கோயிலில் வந்து குருக்களாக இருக்கிறாரு அப்படின்னு சொன்னால் அவருக்கு வஸ்திர தானம் பண்ணலாம், கொடை தானம் பண்ணலாம். இப்போ ஏழை எளிய மக்களாக இருக்கிறவங்களுக்கு ஒரு எள் சாதம் கொடுக்கலாம், தயிர் சாதம் கொடுக்கலாம், அவங்களுக்கு வேணுங்கிற வஸ்திர தானங்கள் கொடுக்கலாம்.
எந்த தானம், வஸ்திர தானம் பண்ணாலே பிணியெல்லாம் கூட விலகி போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுமாரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு இது இருக்குது. அதனால தான் நாங்கள் வந்து அப்படி எல்லாத்தையும் உங்களால் முடிஞ்சால் பண்ணலாங்கிறக்காக தான் சொல்கிறோம். எது முடியுதோ அதை பண்ணுங்க அப்படின்னு. எல்லாமே பண்ணலாம், முடிகிறத பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறோம். அப்போ கூலி தொழிலாளிகளுக்கு வந்து அவங்களுக்கு வேணுங்கிறதுல வஸ்திர தானங்கள் கொடுக்கலாம், இதெல்லாம் பண்ணலாம். அதுக்கப்புறமா வந்து இந்த நொடவனாக இருக்கக்கூடியவங்களுக்கு அவங்களுக்கு உண்டான செப்பல்கள் செய்து கொடுக்கலாம். லெதர் செப்பல்கள் வாங்கி கொடுக்கலாம். ஊனமுற்றவர்களுக்கு செய்ய வேண்டியது அவங்களுக்கு தேவையானது வந்து இந்த ஸ்டிக்கரு, வாக்கரு, இந்த மாதிரி உள்ள இரும்புல உள்ளதுகள்லாம் இருக்கிறது. அது இரும்புங்கிறதே வந்து சனீஸ்வர பகவானுக்குரியது. அப்போ அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி உள்ளதுகளை வாங்கி கொடுக்கலாம். இதெல்லாம் பண்ணுனீங்கன்னா சனீஸ்வர பகவானுக்கு தானம் பண்ணுறவங்களையும் பொய் சொல்லாமல் நேர்மையோடு இருக்கிறவங்களையும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து நற்பலன்களையும் செய்யக்கூடியவராக இருப்பார். தான தர்மங்கள் பண்ணால் கண்டிப்பாக அதை செய்ய, கண்டிப்பாக உங்களுக்கு நன்மையாக மாறும். மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய கே.எஸ். ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகதி அடைகிறார். இதன் மூலியமாக அவருடைய பார்வை உங்களுடைய ராசியில் விழுறதுனால உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும், அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். வீடு வாகனங்கள் வாங்குறதுல வந்து ஜாகிரதையாக அதனுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சரி பார்த்து வாங்குறது ரொம்பவும் நல்லது. வாகனத்தில் போகும்பொழுது ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. அலைச்சல் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கக்கூடிய காலகட்டம். தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் வந்து சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். பண வரவு அப்படின்றது வரும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மறதி கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த காலகட்டத்தில் எல்லா விஷயங்களும் உங்களுக்கு வந்து தடங்களோடு தான் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. செலவுகள் அதிகமாக இருக்கும். உடல் நலத்தில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. வேலையில் மாற்றங்கள் ஏற்றங்கள் இருக்கும். இருந்தாலும் வேலையில் அதீத அலைச்சல் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. மொத்தத்தில் இந்த 138 நாள் 139 நாள் ரொம்பவும் பொறுமையாக கடக்கிறது ரொம்பவும் நல்லது அப்படின்றது சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும். நன்றி, நமஸ்காரம்.